இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
ஆமாம், இந்த அதனாசி வாத்தியாருக்கு என்னாச்சு? நல்லா தான் இருக்காரு, திடீர்னு என்னெல்லாமோ பேசி விடுறாரு. எடக்கு முடக்கா கோணல்கள் நல்லா பேசி விடுறாரு. அதாவது ரொம்ப நல்லா பேசுவார், நியாயமாக பேசுவாருன்னு சொல்லி தானே நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நல்லா தான் போயிட்டுச்சு. திடீர்னு பார்த்தோன்னா ஒரு முப்பது பேரை நல்லவன் சொல்லி பேசிவிட்டாரு அப்படின்னு சொல்லி காலையிலே ஆவராளி. அதாவது ஒன்றும் இல்லை, என்ன என்ன சொல்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு புரியல நினைக்கிறேன். நேற்று ஒரு முப்பது ஐயர்மாரை வந்து சம்பளத்தை நிப்பாட்டி விட்டாங்கன்னு சொல்லி நம்ம ராஜேஷ் ரவிச்சந்திரன் பேசுனாங்க இல்லையா? அதுக்கு நம்ம என்ன பண்ணோம், எசப்பாட்டு இப்போ பாடணும் இல்லையா? காலையிலே நமக்கு வசப்பாட்டு ஒரு ஐயா ஐயா நீதி செத்து போச்சு, நியாயம் செத்து போச்சு, நீர் அநியாயத்துக்கு கூட்டு போறியரு, இந்த மாதிரி சொல்லாத ஐயா, நான் வந்து என்னமோ நினச்ச நீ என்னமோ பேசிருக்கேன்னு சொல்லிட்டு காலையிலேயே ஒரே வயவு. ஐயா நீங்கள் யார், என்ன, எங்கேருந்து பேசுறீங்கன்னு கேட்கப்படுறதான் தெரியுது. ஐயா நீங்கள் முப்பது பேருக்கு சப்போர்ட் பண்ணுறிய, நாங்கள் பதினேழு பேர் அவங்களோட சீனியரு, அவங்களோட நல்லா படித்தவங்க, அவங்கள விட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே இருக்குது. எங்களுக்கு ஆடியன்ஸ் கூடாமல் ஏமாற்றி விட்டானு ஐயா. இந்த முப்பது பேரில் பாதி பேர் கள்ள பயிலுவ தான், அதில் பாதி பேர் பன்னெண்டாப்பே முடிக்காதவன அப்படிங்கிறாரு. அந்த பிடி முடிக்கிறதுக்கு இப்போ பன்னெண்டாப்பு முடிச்சு காலேஜ் முடிக்கணும்ல, அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது போல இருக்குது. அதாவது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறோம்ல, நமக்கு எவனும் நம்மகிட்ட பேச மாட்டேங்க. நான் பேசினா அதெல்லாம் வாத்தியார் ரெக்கார்ட் பண்ணி போட்டு போடுன்னு சொல்லிட்டு பயந்து எவனும் பேச மாட்டேங்க. நம்ம இந்த குரூப்பில் குரூப்பில் அங்கே கிடக்கிறதா என்ன பண்ண எடுத்து எடுத்து தான் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் இந்த ஆகாயத்தில் செல்லம் படிக்கிற மாதிரி அடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் சொல்கிறேன்ல, ஆண்டவர் வந்து என்ன பண்ணுவார், தீமை நன்மையாக மாற பண்ணுவார். நம்ம வந்து சும்மா அடித்தாலும் என்ன பண்ணுவோம், கரெக்டாக பாயிண்ட் கிடைக்கும். ஸோ காலையிலே என்ன பண்ணுறாங்க, இந்த பாதிக்கப்பட்ட ஒரு பதினேழு குருவானவர் இருக்காங்களா ஐயா, அவங்க இந்த தரப்புல இருந்து அவங்க சொல்கிறாங்க, இந்த ஐயா இந்த மாதிரி நாங்கள் கரெக்டாக என்ன பண்ணுவோம், பீடி முடித்து ஆர்டினிஷ்க்காக வெயிட் பண்ணும்போது எங்களுக்கு தராமல் என்ன பண்ணிட்டாங்க, அந்த முப்பது பேருக்கு போட்டாங்க அப்படின்னு சொல்லி. இந்த முப்பது பேரில் யார் யார் அப்படின்னா இப்போ எனக்கு யாரும் தெரியாது ஐயா. பேசினேன் ஜட்ஜியாட்ட ஒரு ரெக்யூஸ்ட் தான் பண்ணேன், சம்பளத்தை நிப்பாட்டி போடாங்க, புள்ள புள்ளி புல் புள்ள குட்டி குட்டி கிடக்காங்க, சம்பளத்தை பாதியாக கொடுங்கன்னு தான் சொன்னது. மற்றபடி அவங்க நல்லவங்கன்னு கெட்டவங்கன்னு சொல்ல இன்னொன்று சொன்னேன்னா நீங்கள் அதை நல்லா கவனிச்சிங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஐயா கொடுத்தாலே அங்கே ஒரு இதாக கோல்மால் இருக்குன்னு தான் சொன்னேன். நான் கொஞ்சம் தயவுசெய்து ரொம்ப திட்டாங்க. நானும் ஒன்றுத்துக்கு வழி இல்லாமல் தான் கிடக்கேன். என்ன இருக்குல்ல, இந்த மடத்தில் தான் கிடக்கேன், எப்படினாலும் ஒன்று தூக்கிட்டு கிடக்கு பாருங்க. நானும் ஒன்றும் இல்லாத ஒன்றும் கிடையாது, இந்த மடம் தான் நம்ம வாழ்க்கை, அப்படி கிடக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் அவங்க புரிஞ்சுக்கிட்டு அப்படியே ஐயா இதான் விஷயம் அப்படின்னாங்க. சரி ஐயா கண்டிப்பாக நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா பேசினேன். ஐயா நீதிபதி ஐயாவோட கவனத்துக்கும் தயவுசெய்து கொண்டு போங்க, உண்மையிலே பாதிக்கப்பட்டவங்க, உண்மையிலே நல்லா குவாலிஃபைடாக எங்கெல்லாமும் இருக்காங்க. இந்த முப்பதில் சிலவங்க நல்லவங்க இருக்க தான் செய்வாங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த காட்டை கொளுத்தும் போது என்ன பண்ணுவோம், சில நல்ல விஷயங்களும் என்ன பண்ணுவோம், சேர்ந்து இந்த தீயில அழிஞ்சு போவோம். அது மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் நம்ம வந்து குற்றவாளின்னு சொல்ல முடியாது, எல்லாரும் நல்லவனு சொல்ல முடியாது. இந்த கெட்டவனே என்ன பண்ணுவான்னா கூட ரெண்டு நாலு நாள் நல்லவரை சேர்த்து வச்சுக்கிடுவான்.
போனால் எல்லாம் சேர்ந்து போனங்கிறதா சேர்த்துருப்பானுங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினேழு பேர் பாதிக்கப்பட்டவங்களும் தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தில் இருக்காங்களாம். அவங்க சார்பாகவும் தயவு செய்து என்ன பண்ணுவோம், அவங்களுக்காகவும் பேசுகிறோம். தயவு செய்து அவங்களுக்கும் ஒரு நியாயம் செய்யுங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை அதான் ஜட்ஜ் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா எந்த பக்கமும் சாய மாட்டாங்க, அந்த பக்கமும் சாய மாட்டாங்க. அவங்க வந்து மிரண்டு போயிருக்காங்க. இப்படியும் அதாவது உலக மனுஷனே இந்த அநியாயம் பண்ண மாட்டான், இவ்வளவு அநியாயம் பண்ணியிருக்காங்களேன்னு சொல்லி உண்மையிலே அவ்வளவு ஒரு கிறிஸ்தவர்கள் மேலே இருந்த நட்பண்பை நட்பேரை முற்றிலும் நாசம் பண்ணி வச்சிருக்கீங்க. அது ஐயாவும் அதை பார்த்து என்ன பண்ணுறாங்க, அதனால ரொம்ப கவனமாக தான் இருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு என்ன பண்ணும், பதினேழு பேருக்கு நியாயம் கிடைக்கும். இப்போ அவர் சொல்லும் போது தான் பார்த்தீங்கன்னா இந்த முப்பதுல யாரா ஒருத்தர் பேர் சொல்லுங்க, ஒரு ஆள் பேர் சொன்னாப்புல சூப்பர், அப்பவுமே முடிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு. ஆஹா இந்த முப்பதும் சரியான குரூப்பு தான் சொல்லி அந்த முப்பதுல ஒன்று இவர் பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியாது. ஐயாவோட பெர்ஃபார்மன்ஸை பாருங்க. சபை மக்கள் ஏதோ கேட்குறாங்க, ஐயா எப்படி ரியாக்ஷன் எப்படி இருக்கு பாருங்க. அதாவது ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய வந்த ஆயர்கள் ஒரு ஆலயத்துக்கு நின்று என்ன சவுண்டு பாருங்க, பாருங்களேன். இப்போ நீங்கள் பார்த்துருப்பிய, நான் இன்னைக்கு தான் பார்க்கேன் அதை பாருங்க.
சொன்னவன போய் செருப்பால அடிங்க. என்ன என்ன தேவையில்லாத என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்கண்ணே, அண்ணன் வேற யார்ட்டையா பேசுங்க.
நீங்க நீங்க பண்றது வந்து சரியில்லை. என்ன என்ன தேவையில்லாம பேசுனா? என்ன தேவையில்லாம பேசுனா உங்ககிட்ட?
மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாங்க.
பர்த்டேக்கு எதுக்கு போகலான்னு தான் கேக்குறேன்.
பர்த்டே கேக் பண்ணலாம், ஐயாட்ட போய் கேளுங்க.
எதுக்கு போல?
சர்வீஸ் இன்னைக்கு தான் நடந்திருக்கு, சர்வீஸ் இன்னைக்கு தான் நடந்திருக்கு.
நீங்க தானங்க பர்த்டேக்கு போவீங்க, நீங்க தானங்க பர்த்டேக்கு போவீங்க.
விட்டுருங்க. எல்லா நாளும் போன வாரத்துல கம்ப்ளைண்ட், அதுக்கு வந்தா வரிசையா கம்ப்ளைண்ட் மூணு தடவை
போன வாரம் ஏற்கனவே போகல.
ஏன்னா போன வாரத்துக்கு முந்தின வாரம் போகுது, அஞ்சு நாள் காய்ச்சல்ல இருந்தேன், அதனால தான் போல.
சொல்லியாச்சு உங்ககிட்ட.
ஐயாவுக்கு தெரியும்.
நான் நான் எத்தனை
ஆ
எத்தனை தடவை கம்ப்ளைண்ட் வந்திருக்கு,
டைம் உங்களுக்கு வந்து நாங்க வந்து எத்தனை டைம் உங்களுக்கு
ஏன்னா
திரும்ப திரும்ப கம்ப்ளைண்ட் அதே
சொல்லியிருக்கு.
ஐயாட்ட போய் கேளுங்க. எப்படி என்கிட்ட வந்து மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட.
கம்ப்ளைண்ட் வந்துட்டே இருக்கு.
ஓ அவனா நீ அப்படிங்கிற மாதிரி எப்படி பாருங்க. அதாவது சபை மக்கள் வந்து பார்த்தோன்னா உலக மனுஷர்கள் வாரத்தில் என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள் கோயிலுக்கு வராங்க, கொஞ்சம் என்ன பண்ணுவாங்க, கோவமாக பேசுவாங்க, வீட்டுக்கு வரவங்க கேட்பாங்க, ஐயா இந்த மாதிரி பிரச்சனை சொல்லி என்ன பண்ணுவாங்க, ஒரு பொலட்னஸ். இயேசு சொன்னது அதான், தாழ்மையாயிருங்கள். அதாவது தாழ்மை உள்ளவர்களுக்கும் என்ன பண்ணுறாரு, கிருபை அளிக்கிறான்னு சொல்லி என்ன பண்ணுது பைபிள் சொல்லுது. ஸோ அந்த கிருபையை குறித்து தாழ்மையை குறித்து பேசணுமா எப்படி எகிறோம் பாருங்க. சரி, இவருக்கு ஆர்டினேஷன் கொடுத்துருக்காங்களாம். என்ன தகுதியில் கொடுத்தாங்க? படிப்பு இருக்கா, ஒரு தன்மை இருக்கா, ஒரு சபையை வந்து ஒரு மேய்ப்பன் எப்படி வழி நடத்துகிறோம்? இப்போ மேய்ப்பன்கிறவன் என்னன்னா எல்லா ஆடும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு ஆடு என்ன பண்ணும், அப்படி வேலைக்கு குதிச்சு ஓடும். ஒரு ஆடு என்ன பண்ணும், ஒன்றை முட்டி தள்ளும். மேய்ப்பனானவன் எல்லாம் நம்மளுடைய ஆடுகள் தானே, என்ன பண்ணும், கொஞ்சம் தட்டி கொடுத்து கொண்டு போகணும், தன்மை கிடையாது. சரி, இதை விடுங்க. இதை விட இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு, வடிவேல் சொல்கிற மாதிரி பாருங்க. ஐயாவோட பெர்ஃபார்மன்ஸை பாருங்க. எப்படி இந்த போட்டோத்தில் இப்போ தான் பார்க்குறேன் நான். இவர் ஒரு குருவானவர். எப்படி csi சேர்ந்த ஒரு சபையின் ரெவரண்ட். எப்படி பத்தியெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ். ஐயாவால் நடக்க முடியலையா, வீல் சேர்ல வச்சு தள்ளிட்டு போறாங்க. சுத்தி பாருங்க கூட்டம் எப்படி நிக்குது பாருங்க. யாரோட உங்களுடைய அதாவது ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் இணைஞ்சல் பைபிள் இருக்கு. கூட யார் நிற்கணும், யார் கூட நிற்காங்க பாருங்க. சரியா? சரி, இந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. சில மாதங்களுக்கு முன்னால முன்னாள் அமைச்சர் வேலுமணி வந்து காரில் வரும்போது இந்த திருச்செந்தூர்லேருந்து தூத்துக்குடி போகும்போது ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடக்குது. அப்போ இவர் வந்து உலக மனுஷன் வந்து அப்படி சண்டை போடுவான். இப்போ இவரும் அமைதியாக போனது தானே. எங்கள் பாஸ்டர் ஒருத்தர் சொல்லுவார், அதாவது நான் வந்து ஊழியத்துக்கு வரதுனால கடுமையாக கோவப்படுவேன். நான் எனக்கு கீழே ஒரு நூறு இரநூறு வச்சு வேலை செஞ்சேன். அப்படி ரோட்டில் போயிட்டு இருக்கும்போதெல்லாம் எவனாவது என்ன பண்ணான், அப்படி குறுக்க வந்துட்டாலும் என்ன பண்ணுவேன், கண்ணாடி திறந்து அப்படி திட்டு திட்டுவேன். அதில் ஊழியத்துக்கு வந்த பிறகு நான் நல்லா தான் நின்றுருப்பேன், சிக்னலுக்கு நிற்பேன். பின்னால் இருந்து ஒருத்தன் வருவான், வந்து என்ன பண்ணுவான், எருமை மாட்டு போயில போய் தொலைக்க வேண்டியதானே, ஏன்டா எருமை மாட்டு நின்னா? நான் அவனே சிரிச்சுக்கிட்டே அப்படியா, அதாவது எருமை மாட்டு தோலாயிரணும், இயேசுக்குள்ள வந்துட்டா என்ன பண்ணிடணும், எல்லாத்தையும் என்ன பண்ணணும் தாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஸோ அந்த அளவுக்கு ஊழியன்னா என்னங்கிறத என்ன பண்ண கற்றுக் கொடுத்தான் எங்களுக்கு. இவர் என்ன பண்ணிருக்கணும் அந்த இடத்துல, அவனே வம்பு பண்ணிட்டான், இடிச்சிட்டான், மோதிட்டான். நீ என் தன்மையா ஐயா போங்க ஐயா வழி விடுங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க, ஏதோ அவசரம் போவீங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, நம்ம ஆறு நாள் சும்மா தானே வீட்டில் இருக்கோம், அதனால நான் தாராளம் போகிறேன்னு சொல்லிட்டு உன்னுடைய கிறிஸ்தவ பண்பை வெளிக்காட்டியிருந்தேன்னா அங்கே ஆண்டவருடைய நாமம் எப்படி வந்து என்ன பண்ணியிருக்கோம், மேன்மைப்பட்டிருக்கோம். அதை விட்டுட்டு மினிஸ்டர்ட்டு ஓடி ஆஸ்பத்திரியில் போய் உட்காந்து பேட்டி கொடுத்துருக்கீங்க. நீங்கள் ஆர்டினேஷன் வாங்கி நீங்கள் ஐயர் வளம் வந்து நீங்கள் வந்து சபையை வழி நடத்த போறீங்க. நல்லா இருக்கியா? இந்த நியாயாதிபதி கேட்காரு, இந்த நீதிபதி என்ன பண்றாரு, செய்யறாரு. யாரும் தப்ப முடியாது. சரி ரைட்டு. இவர்களுக்கெல்லாம் தலைவர் யாரு? அவர் தான். யாரு? முன்னாள் காசாளர். யாரு? நம்ம யூதாசுக்குள் புகுந்த ஆவியை கொண்டவர். அவர் தான் எல்லாத்துக்கும் தலைவர். யாரு? அண்ணன் டேவிட் ராஜ். இவருக்கு இருக்கு இன்னொரு வீடியோ, ஒரு ஸ்பெஷல் வீடியோ ஒன்று வச்சிருக்கேன், அதை சீக்கிரம் அடிக்கிறேன். இவர் இந்த பண்டார வலையில பண்ற ரவுசு தாங்க முடியல. ஆ சரி, அதுக்கு மேலே பாருங்க, இந்த ஒரு இந்த போட்டோவும் பாருங்க. இவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் பெல்ட் வாங்கின கராத்தே வீரர்களா இல்லாட்டினா கோயில் ஆயர்களான்னு தெரியல. இவெல்லாம் எங்கே நிற்க, யாருக்கு யாரை பார்க்குறங்கன்னு தெரியல, எப்படி நிற்க பாருங்க. சரி, அவருக்குள்ள ஒரு சென்டரில் ஒரு ஆள் இருக்கு பாருங்க. யாருன்னா அந்த கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் நேசமணி மாதிரி, அதாவது வேலை செஞ்சு வந்தோடனே என்ன பண்ணுவான், கான்ட்ராக்ட் முடிஞ்சு கையெழுத்து போட்டு என்ன பண்ணுவான், கூலியை கொடுப்பான். அது மாதிரி உள்ளுக்குள்ள அவருக்கு மட்டும் அங்கேயும் எங்கப்பா, ஏய் தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தில் ஒரு அங்கேயும் இங்கேயும் வாங்கி கொடுங்கப்பா அவருக்கு. அவர் மட்டும் அங்கேயும் மட்டும் அங்கேயும் போட்டு வந்திருக்காங்க. சரி, இது ஏதோ இடத்துக்கு போயிருக்காங்க, இப்போ தான் கண்ணில் பிடிச்சிது போட்டிருக்கேன். ஆனால் ஒன்று மட்டும் உண்மைங்க, ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே உங்களுக்கு ஒன்று போட்டாச்சு, இன்னொன்று இருக்குது. அநியாயம் செய்கிறவன் என்ன பண்ணுவோம், இனி அநியாயம் செய்யட்டும், அக்கிரமம் செய்யணும் செய்யட்டும், இதோ நான் சீக்கிரம் வருகிறேன்னு சொல்றாரு. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ணும், தண்டனைகள் ரெட்டிப்பாக இருக்கு. அதாவது நான் வந்து இப்போ வீடியோ பேசிட்டு இருக்கேன், ஆண்டவர் இப்படி பேசிட்டு இருக்கேன், ஆண்டவர் என்னத்தையா பார்த்தா இருக்கு மாதிரி ஒரு படத்துல பராசக்தி என்னக்கடா பேசினால் அப்படிங்கிற மாதிரி இவன் சும்மா பண்றான் பூச்சாண்டி காட்டிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. ஆனா நான் கேள்விப்பட்டபடி பார்த்தீங்கன்னா இன்னொரு டீம் பேசிட்டு இருக்கான், இவன் சும்மா அதனாசிஸ் பேசிட்டு இருக்கான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயர்களுக்கு சப்போர்ட்டாக பேசிட்டு இருக்கான், அவங்கள மன்னிக்கணும். அவன் ஒரு குரூப் பேசிட்டு இருக்காங்களா. இந்த சிவாஜின்னு ஒரு படம் ஒன்று ரஜினிகாந்த் படம் இருக்கான், நானே அதை பார்க்கல. அதில் வந்து இந்த ஃப்ரண்ட் ஆஃபீஸ்னு ஒன்று இருக்குமா, அதுக்குள்ள என்ன பண்ணுவான், ஐயா வம்பு பண்ணுறவன என்ன பண்ணுவாங்களா, ரொம்ப மரியாதையா ஐயா வாங்க ஐயா வாங்க ஐயா வாங்க ஐயான்னு அவர் கெத்து அப்படி உள்ளே போகிறான். உள்ளே போனால் என்ன பண்ணுவான், ஸ்பெஷல் ஒரு குரூப் ஒரு குரூப் இருக்குமா, செம்மையாக கவனிச்சு என்ன பண்ணுவாங்களா, வெளியே அனுப்புவாங்களாம், சுத்த தங்கமாக மாறிடுவாங்களாம். அந்த மாதிரி சீனு வச்சிருந்தாராம் டேரக்டர் சங்கர். செம்மையா இருக்குமா. அந்த சம்பவத்தை செய்யணும்னு சொல்லி ஒரு டீம் பேசிட்டு இருக்காங்களாம். அது யாருங்கிறது எனக்கு தெரியல, என் காதுல என்ன பண்ணிச்சு, ஓரமாக பட்டுச்சு. எனவே நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்க வந்து நினைக்கிற மாதிரி எப்பவும் என்ன பண்ணாது, காத்து ஒரே பக்கம் வீசாது, உங்களுக்கு சாதகம் அடிக்காது.
பலர்கண் பட்டால் பாம்பும் சாவும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அதனால குருவானவர்கள் வேலைக்கு வந்த நீங்க உங்களுக்கு ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு ஒரு கோஷ்டி சேர்த்துக்கிட்டு அவன் காப்பாற்றுவான் இவன் காப்பாற்றுவான்னா எவனும் உங்களை காப்பாற்ற மாட்டான். இன்றைக்காவது மனம் திரும்புங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேன், முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ப கையில் எடுத்துட்டாங்க. உங்களை விலாசம் விட மாட்டாங்க. நீங்கள் எங்கே போனாலும் தப்ப முடியாது. என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அநியாயம் செய்யறவன் எவனும் தப்ப முடியாது. ஆண்டவரின் வருகை வந்து ரொம்ப சீக்கிரம், அதுபோல் நியாய தீர்ப்பும் நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக நான் சொல்கிறேன், இந்த முப்பது பேர்லையும் வந்து தவறு செய்யாதவங்க இருந்தால் அவங்களுக்கு என்ன பண்ணலாம், ஸ்பெஷல் எக்யூஸ் கொடுக்கலாம். இல்லாட்டினா அவங்களுக்கு என்ன பண்ணுவோம், அடுத்த ஒரு நல்ல நிர்வாகம் வந்து அவர்கள் நம்முடைய நியாயம் வந்து பரிசீலிக்கப்படும். அதுபோல் இந்த பதினேழு பேர் பாதிக்கப்பட்டவங்களும் நீங்கள் தளராமல் ஜெபம் பண்ணுங்கள். நியாயம் உங்களிடத்தில் இருந்தால் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நிச்சயமாக கர்த்தர் கணக்கு கேட்கும் நேரம் இது. ஒருவேளை நான் என்ன சொல்கிறேன், நான் தப்பு தப்பாக போட்டால் கூட பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு ஆதாயமாக தான் இருக்கும். இப்பவும் சில நல்ல உள்ளங்களை அந்த கடந்த வீடியோ மூலமாக ஆண்டவர் எனக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்கிறேன். ஒன்றே ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், இனி வருகின்ற ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் நியாயமான ஆட்சியாக, முன்பவர்கள் யாரும் தவறு செய்தவர்கள் இல்லாத ஒரு ஆட்சியாக ரெண்டு ஸ்டேட் டீம்லேருந்து பேசுறீங்க நீங்கள். ஸோ அது வரணும்னு சொல்லி ஆசைப்படுங்க, அதற்காக பிரயாசப்படுங்கள். நிச்சயமாக கர்த்தர் அதற்கேற்ற பலனை உங்களுக்கு கட்டளையிடுவார். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் ஒரு சின்ன திருமண்டலமாக இருந்தாலும் அனைத்து திருமண்டலங்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக மாறும். அதில் இந்த மாற்றமும் இல்லை, மாற்றம் ஒன்றே மாறாதது. அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.